வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்க நினைக்கும் போது அதை தடுப்பது போல 1000 தடைக்கற்கள் வரலாம். வேறு எந்த விதமான தடைக்கற்களாக இருந்தாலும் அதை நம்மால் மிகவும் சுலபமாக தாண்டி போய் நாம் நினைத்த விஷயத்தை நம்மால் சாதிக்க முடியும். ஆனால் பயம் என்ற தடைக்கல்லை நாமே நம் மனதுக்குள் போட்டு பூட்டிக் கொண்டால் நிச்சயமாக அந்த விஷயம் எவ்வளவு எளிமையானதாக இருந்தாலும் நம்மால் சாதிக்க முடியாது. எளிமையாக பயத்திலிருந்து எப்படி சுலபமாக வெளியே வந்து நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்பதை பற்றியும் தான் இந்த கதையில் நாம் பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுக்கு கதைகளை சொல்லிக் கொண்டு இருப்பது மேகலா. முன்னொரு காலத்தில் ஒரு வயதான ஜென் துறவி ஒருவர் ஒரு மரத்திற்கு கீழே அமர்ந்து தியானம் செய்து கொண்டு இருந்தார். அந்த மரத்திற்கு பக்கத்திலேயே ஒரு பொந்து ஒன்று இருந்தது. அந்த பொந்தில் ஒரு எலி வாழ்ந்து கொண்டு இருந்தது. அந்த துறவி தியானத்தில் இருக்கும்போது கீச் கீச் என்று சத்தம் கேட்டது. உடனே தன்னுடைய கண்களை திறந்து பார்க்கிறார். ஆனால் பக்கத்தில் யாருமே இல்லை. திரும்பவும் கண்களை மூடியபடி தியானம் செய்ய தொடங்கிவிட்டார் அந்த துறவி. மறுபடியும் அதே மாதிரி கீச் கீச் என்று ஒரு சத்தம். மறுபடியும் அந்த துறவி தன் கண்களை திறந்து பார்க்கிறார். ஆனால் பக்கத்தில் யாருமே இல்லை. அப்போதுதான் தான் அமர்ந்து தியானம் செய்யும் அந்த மரத்திற்கு பக்கத்தில் இருக்கும் அந்த பொந்தை அவர் கவனிக்கிறார். ஒருவேளை அந்த பொந்தில் இருக்கும் எலியின் சத்தமாக இருக்குமோ என்று யோசித்தபடியே அந்த பொந்தையே பார்த்து கொண்டு இருக்கிறார் அந்த துறவி. துறவி நினைத்தபடியே அந்த பொந்திலிருந்து ஒரு எலி எட்டி பார்க்கிறது. அந்த பொந்திலிருந்து முழுமையாக வெளியே வராமல் தன்னுடைய தலையை மட்டும் வெளியே நீட்டியபடியே நாலா பக்கமும் சுற்றி சுற்றி பார்க்கிறது அந்த எலி. அப்படி பார்த்துவிட்டு திரும்பவும் அதன் பொந்துக்குள்ளேயே போய்விடுகிறது. மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் அந்த எலி அந்த பொந்திலிருந்து வெளியே வந்து எட்டி பார்த்துவிட்டு அதே மாதிரி திரும்பவும் உள்ளே போய்விடுகிறது. அந்த எலி தொடர்ந்து இதே மாதிரி செய்து கொண்டிருப்பதை அந்த துறவி கவனிக்க ஆரம்பிக்கிறார். தன் கண்களை மூடியபடி ஒரு சில மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பிக்கிறார். இந்த மந்திரம் எதற்கென்றால், எலியால் பேச முடியாது அல்லவா? இப்போது இந்த மந்திரத்தை உச்சரித்தால் பொந்துக்குள் இருந்த எலியால் பேச முடிந்தது. உடனே அந்த துறவி அந்த எலி எட்டி பார்க்கும்போது, எலியே, எதற்காக என்னை பார்த்து பயப்படுகிறாய்? நானும் கொஞ்ச நேரமாக உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீயும் உன் பொந்திலிருந்து தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்க்கிறாய். அப்புறம் பயந்து போய் உள்ளே சென்று விடுகிறாய். உன் பயத்திற்கு நான் தான் காரணமா என்று அந்த எலியை பார்த்து கேட்கிறார் அந்த துறவி. துறவியின் இந்த கேள்விக்கு எதுவும் பதில் சொல்லாமல் அந்த எலி அழ ஆரம்பிக்கிறது. மறுபடியும் அந்த துறவி எலியை பார்த்து, எதற்கு அழுகிறாய்? உன் கவலைகளை சொன்னால் என்னால் முடிந்த உதவியை உனக்கு நான் செய்வேன் என்று சொல்கிறார்.
உடனே அந்த எலி அழுதபடியே சொல்ல ஆரம்பிக்கிறது. அது ஒன்றுமில்லை துறவியே, இங்கே பக்கத்தில் தான் ஒரு பூனை சுற்றி கொண்டு இருக்கிறது. நான் எப்போது என் பொந்திலிருந்து வெளியே வருவேன் என்று காத்து கொண்டு இருக்கிறது. அந்த பூனையின் கண்ணில் மட்டும் நான் பட்டேன் என்றால் அந்த பூனை என்னை கொன்று அதன் இரையாக்கிவிடும் என்று சொன்னது. அந்த பூனையை நினைத்தாலே எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. நான் இந்த பொந்திலிருந்து வெளியே வந்தால் எங்கே அந்த பூனை என்னை அதற்கு உணவாக்கி கொள்ளுமோ என்று மிகவும் பயமாக இருக்கிறது. அந்த பூனையிடமிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் என் பொந்திலிருந்து வெளியே வருவதே இல்லை. நான் சாப்பிட்டே ஒரு வாரம் ஆகப் போகிறது. எனக்கு மிகவும் பசிக்கிறது. என்னுடைய இந்த நிலைமையை நினைத்தாலே எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது என்று சொல்லி மறுபடியும் அழ ஆரம்பித்து விட்டது அந்த எலி. இதையெல்லாம் பொறுமையாக கேட்ட அந்த துறவி எலியை பார்த்து சொல்கிறார், எலியே, இந்த உலகத்தில் பிறக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் என்றைக்காவது ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். அதுதான் விதி. அப்படி இருக்க இந்த பூனையை பார்த்து நீ எதற்காக இவ்வளவு பயப்படுகிறாய்? இந்த உலகத்திலேயே கொடுமையான ஆயுதம் பயம்தான். அந்த பயமே உன் வாழ்க்கையை அழித்துவிடும். அதனால் பூனையின் மீதான பயத்தை தூக்கி போட்டுவிட்டு உன் பொந்திலிருந்து வெளியே வா. அப்போதுதானே உன் உணவை உன்னால் தேட முடியும். இந்த பூனையின் மீது இருக்கும் பயத்தினால் நீ எத்தனை நாட்களுக்கு உணவு உண்ணாமல் இருப்பாய்? அப்படி நீண்ட நாட்களுக்கு சாப்பிடாமல் இருந்தால் அதுவே உன் உயிரை மாய்த்துவிடும் அல்லவா? அதனால் பூனையின் மீது இருக்கும் பயத்தை போக்கிக் கொண்டு அந்த பூனையிடம் இருந்து எப்படி தப்பிப்பது என்பதை பற்றி யோசி என்று சொல்லி முடிக்கிறார் அந்த துறவி. இதை கேட்டதும் அந்த எலிக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. அது துறவியை பார்த்து, இங்கே பாருங்கள் துறவியே, முடிந்தால் என்னை பூனையாக மாற்றுங்கள், இல்லையென்றால் இந்த மாதிரி அறிவுரை சொல்வதையெல்லாம் நிறுத்தி கொள்ளுங்கள் என்று துறவியை பார்த்து மிகவும் வேகமாக கத்திச் சொல்கிறது அந்த எலி. நான் ஒரு பூனையாக மாறினால்தான் எனக்கு பூனையின் மீது இருக்கும் பயம் போகும் என்று எலி சொன்னது. அந்த துறவியோ இந்த எலி பேசியதை கேட்டு சற்றும் கோபப்படாமல் எலி கேட்டபடியே அந்த எலியை ஒரு மந்திரத்தை உச்சரித்து பூனையாக மாற்றிவிடுகிறார். இப்போது பூனையாக மாறிய அந்த எலி அந்த இடத்திலிருந்து மிகவும் சந்தோஷமாக துள்ளி குதித்து கொண்டு செல்கிறது. ஆனால் திரும்பவும் 2 நாட்கள் கழித்து அந்த பூனை அந்த துறவியை பார்ப்பதற்காக அங்கு வருகிறது. அந்த துறவியோ தியானத்தில் இருந்ததால் அந்த பூனை எதுவும் பேசாமல் ஓரமாக அமர்ந்து அழ ஆரம்பிக்கிறது. உடனே அந்த துறவியும் ஏதோ சத்தம் கேட்கிறதே என்று தன்னுடைய கண்களை திறந்து பார்த்தால் அவருக்கு முன்னால் அந்த பூனை அமர்ந்து கொண்டு இருக்கிறது.
துறவியே, நீங்கள் என்னை ஒரு பூனையாக மாற்றினீர்கள். நானும் மிகவும் சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாடினேன். ஆனால் அங்கே ஒரு பெரிய நாய் என்னை பார்த்து துரத்த ஆரம்பித்து விட்டது. என்னை கடித்து விடுமோ என்ற பயத்தில் தான் அங்கிருந்து தப்பித்து ஓடி இங்கே வந்தேன். உங்கள் மந்திரத்தை பயன்படுத்தி என்னை ஒரு நாயாக மாற்றி விடுங்கள். அதனால் எனக்கு நாயின் மீது இருக்கும் பயம் போய்விடும் அல்லவா என்று அந்த துறவியிடம் கேட்கிறது. உடனே துறவியும் எதுவும் சொல்லாமல் அந்த பூனை கேட்டுக்கொண்டபடியே அந்த பூனையை ஒரு நாயாக மந்திரத்தை போட்டு மாற்றி விடுகிறார். நாயாக மாறிய அந்த பூனை அந்த இடத்திலிருந்து மறுபடியும் சந்தோஷமாக துள்ளி குதித்து ஓடுகிறது. ஆனால் அடுத்த நாளே அந்த நாய் துறவியை பார்ப்பதற்காக வருகிறது. ஆனால் துறவியை பார்த்ததும் எதுவும் பேசாமல் அழ ஆரம்பிக்கிறது அந்த நாய். அந்த துறவியும் அந்த நாயை பார்த்து எதற்காக அழுகிறாய் என்று கேட்கிறார். உடனே அந்த நாய் சொல்கிறது, துறவியே, நீங்கள் என்னை ஒரு நாயாக மாற்றினீர்கள். இப்போது நாய்களை கண்டால் எனக்கு பயமில்லை. ஆனால் பக்கத்தில் இருக்கும் காட்டு பக்கமாக என் உணவை தேடி போகும்போது அங்கே ஒரு சிங்கம் என்னை வேட்டையாடுவதற்காக காத்து கொண்டு இருந்தது. என்னை பார்த்ததும் துரத்த ஆரம்பித்தது. அதனிடமிருந்து தப்பித்தால் போதும் என்றுதான் பயந்து ஓடி இங்கே உங்களிடம் வந்தேன் என்று சொல்லி அழ ஆரம்பிக்கிறது. அப்படி அழுது கொண்டே அந்த துறவியை பார்த்து அந்த நாய் சொல்கிறது, துறவியே, பேசாமல் என்னை ஒரு சிங்கமாக மாற்றிவிடுங்கள். சிங்கம்தான் காட்டுக்கே ராஜா. சிங்கமாக இருந்தால் எதையும் பார்த்து பயப்பட வேண்டும் என்ற அவசியமே இருக்காது. நானும் மிகவும் சந்தோஷமாக சுதந்திரமாக இந்த காட்டையே சுற்றி சுற்றி வரலாம். அதனால் இப்போதே என்னை சிங்கமாக மாற்றிவிடுங்கள் என்று அந்த துறவியை பார்த்து கேட்கிறது நாய். நாய் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதில் வார்த்தை கொடுக்காத அந்த துறவி அந்த நாய் கேட்டுக்கொண்டபடியே அதை ஒரு சிங்கமாக மாற்றி விடுகிறார். அந்த நாய் சிங்கமாக மாறியதும் அந்த இடத்தை விட்டு மிகவும் சந்தோஷமாக கம்பீரமாக காட்டை நோக்கி போகிறது. 2 நாட்கள் கழித்து மறுபடியும் அந்த சிங்கம் துறவியை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு வருகிறது. துறவிக்கு முன்னால் அமர்ந்து மறுபடியும் அதே மாதிரி அழ ஆரம்பிக்கிறது. அந்த துறவியும் சிங்கத்தை பார்த்து, சிங்கமே, இந்த காட்டிற்கே நீதான் ராஜா, எதற்காக இப்போது அழுகிறாய் என்று கேட்கிறார். உடனே அந்த சிங்கம், துறவியே, நான் காட்டிற்குள் சென்றபோது ஒரு வேடன் என்னை வேட்டையாட துரத்தினான். அவனிடமிருந்து தப்பித்து இங்கே ஓடி வந்தேன். நான் எதற்கும் பயப்படாமல் இருக்க வேண்டுமென்றால் நான் மனிதனாக மாற வேண்டும். தயவு செய்து என்னை ஒரு மனித பிறப்பாக மாற்றிவிடுங்கள் என்று அந்த துறவியை பார்த்து கேட்கிறது அந்த சிங்கம். சிங்கத்தின் இந்த பேச்சை கேட்டதுமே சிரித்தபடியே அந்த சிங்கத்தை பார்த்து சொல்ல ஆரம்பிக்கிறார் துறவி, சிங்கமே, நீ ஒரு எலியாக இருந்தபோது பூனையை பார்த்து பயந்தாய். அதனால் நீ கேட்டுக்கொண்டபடியே உன்னை ஒரு பூனையாக மாற்றினேன். பிறகு ஒரு நாயை பார்த்து பயந்தாய். நான் உயிர் வாழ வேண்டும் என்றால் என்னை ஒரு நாயாக மாற்றுங்கள் என்று கேட்டாய். அதனால் நானும் உன்னை ஒரு நாயாக மாற்றினேன். அதற்கு பிறகு காட்டில் இருந்த ஒரு சிங்கத்தை பார்த்து சிங்கமாக என்னை மாற்றிவிடுங்கள், நான் சுதந்திரமாக இருக்கிறேன் என்று சொன்னாய். நானும் உன்னை சிங்கமாக மாற்றினேன். பலரும் உன்னை பார்த்து பயந்து போகும் இடத்தில் நீ இருந்த போதும் உன் பயம் உன்னை விட்டு போகவே இல்லை. இப்போது மனிதர்களை பார்த்து பயப்படுகிறாய். இப்படி இருக்கும் உன்னை நான் மனிதனாக மாற்றினாலும் உன் பயம் உன்னை விட்டு போகவே போகாது. ஏனென்றால் பயம் என்கிற விஷம் மனதுக்குள் மிகவும் பரவி இருக்கிறது. என்னால் உன் உருவத்தை மாற்ற மட்டுமே முடியும். உன் மனதுக்குள் இருக்கும் பயத்தை என்னால் மாற்றவே முடியாது. உருவத்தில் சிங்கமாக மாறி இருந்தாலும் உன் மனம் நீ எலியாக இருந்தபோது எப்படி இருந்ததோ அப்படியேதான் இருக்கிறது. உன் மனதுக்குள் இருக்கும் அந்த பயத்தை என்னால் மட்டுமல்ல யாராலும் மாற்ற முடியாது. நீயே உனக்குள் இருக்கும் அந்த பயத்தை நம்பிக்கையை கொண்டு போக்கினால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். மாற வேண்டியது உன் உருவம் இல்லை, தேவையில்லாத பயங்களால் நிறைந்திருக்கும் உன் மனம்தான் என்று சிங்கமாக மாறியிருக்கும் அந்த எலிக்கு புத்திமதி சொல்கிறார் அந்த துறவி. துறவி சொன்னதை கேட்டதும் சிங்கமாக இருந்த அந்த எலிக்கு ஒரு தெளிவு பிறக்கிறது. தன் மனதில் இருந்த தேவையில்லாத பயத்தை அனைத்தையும் தூக்கி போட்டு விடுகிறது அந்த எலி. உடனே அந்த துறவியை பார்த்து அந்த எலி சொல்கிறது, துறவியே, இந்த வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு நம் உருவமோ நாம் வாழ்கின்ற இடமோ எதுவுமே முக்கியமில்லை. தைரியமான மனதுதான் முக்கியம் என்பதை புரிந்து கொண்டேன். அதனால் என்னை பழையபடியே எலியாக மாற்றிவிடுங்கள் துறவியே என்று துறவியை பார்த்து கேட்கிறது அந்த எலி. உடனே துறவியும் எலி கேட்டுக்கொண்டபடியே சிங்கமாக இருந்த அந்த எலியை மீண்டும் ஒரு எலியாக மாற்றிவிடுகிறார். இப்போது அந்த எலி தன் பொந்திலிருந்து மிகவும் தைரியமாகவும் சந்தோஷமாகவும் வெளியே உலாவ ஆரம்பித்தது. நம் வாழ்க்கையிலும் இப்படித்தான் பல பேர் தங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழாமல் தேவையில்லாத ஏதோ ஒரு பயத்தை தங்கள் மனதுக்குள் போட்டு குழப்பிக்கொண்டு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டிய வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். இந்த உலகத்தில் யாருக்குத்தான் பயம் இல்லை? படிக்கும் மாணவர்களுக்கு தேர்வை நினைத்தால் பயம், பெற்றோர்களுக்கு தங்கள் குழந்தையை இந்த சமுதாயத்தில் நல்லபடியாக வளர்க்க முடியுமா என்ற பயம், ஒரு அலுவலகத்தில் வேலை செய்பவருக்கு தனக்கு மேலே இருக்கும் உயர் அதிகாரிகளை பார்த்தால் பயம், சிலருக்கு தம்முடைய எதிர்காலத்தை நினைத்து பயம், எதிர்காலத்தில் நாம் நன்றாக இருப்போமா மாட்டோமா என்ற பயம். இன்னும் சிலர் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷங்களை தொலைத்து விட்டு எப்போதோ வரப்போகும் தம்முடைய வாழ்வின் இறுதி காலத்தை நினைத்து பயந்து கொண்டே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதே மாதிரி மனிதர்களுக்கு நிறைய விஷயங்களை பார்த்து பயம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களை பார்த்தால் அவர்களுக்கும் வெற்றி பெறுவதற்கு முன்னால் ஒரு பயம் இருந்திருக்கும். ஆனால் அவர்களால் எப்படி வெற்றி பெற முடிந்தது என்று பார்த்தால் அந்த பயத்தை எதிர்கொள்வதற்கான துணிவும் ஒரு ஆற்றலும் அவர்களிடம் நிறைந்திருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியான எண்ணமும் விடாமுயற்சியும் இருக்கும்போது இந்த பயம் ஒரு தடைக்கல்லாகவே இருக்காது. பயத்தை பார்த்து நாம் ஓடி ஒளிய முடியாது. ஓடினாலும் அது துரத்தி கொண்டுதான் இருக்கும். அதை நின்று எதிர்த்து போராடினால்தான் நம் வாழ்க்கையில் பயத்தை வெற்றி கொண்டு வாழ்க்கையிலும் வெற்றி கொள்ள முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் மேகலா. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.